தண்டையார்பேட்டை முத்துமாரியம்மன் ஆலயம் 68ஆம் ஆண்டு ஆடித்திருவிழாவை முன்னிட்டு 1500 பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. ஆர்கே நகர் தண்டையார்பேட்டை எண்ணூர் நெடுஞ்சாலை 38வது வட்டத்தில் வட்டம் பரமேஸ்வரன் நகர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு முத்துமாரியம்மன் ஆலயத்தின் 68ஆம் ஆண்டு ஆடி திருவிழாவை முன்னிட்டு பகுதி செயலாளர் நித்யானந்தம், வழக்கறிஞர் பிரிவு மாவட்ட செயலாளர் முத்துசெல்வம், வட்ட செயலாளர் வேல்முருகன் தலைமையிலும் எம்ஜிஆர் மன்ற மாநில துணை செயலாளர் வெங்கடேசன், கழக பொதுக்குழு உறுப்பினர் ஐயப்பா எஸ் வெங்கடேசன், வட்டக்கழக செயலாளர் கோவிந்தராஜ், பகுதி துணை செயலாளர் சுயம்பு, வட்ட பொறுப்பாளர் நரேஷ்குமார், வட்ட துணை செயலாளர் ஸ்பீடு பாண்டி, அம்மா பேரவை பகுதி செயலாளர் ராஜி உட்பட ஏராளமானோர் ஆகியோர் ஏற்பாடு நடைபெற்ற இந்த சபபந்தி நிகழ்ச்சியில் வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் ஆர். எஸ். ராஜேஷ் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். பின்னர் 1500 பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் விநாயகமூர்த்தி, மரக்கடை விஜி, சேகர், பிரசாந்த், ரவிராஜன், அன்பு, முத்துமாலை, ஹரிகிருஷ்ணன், ஆட்டோ சங்கர், வரதராஜன், ஜோசப், கோவிந்தன் உட்பட அதிமுக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.